abarimidhavelan நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. abarimidhavelan சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் பக்தனை தன் பக்தனா murugan மாற்றிய கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க, ஞாபகமா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் சேனல்ல போடும் முருகப்பெருமான் வீடியோஸ் நீங்க பார்க்கலாம். சிவபக்தனை தன் பக்தனா முருகப்பெருமான் மாற்றிய கதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்துல பொய்யாமொழின்னு ஒரு தமிழ் புலவர் இருந்தாரு. அவர் தீவிர சிவபார்வதி பக்தர். அவரை தேடி குமரப்ப வள்ளல்னு ஒரு பெரிய செல்வந்தர் வந்தாரு. பொய்யாமொழி புலவர் அவரை, வாங்க குமரப்ப வள்ளலே, பெரும் செல்வந்தரான நீங்க இந்த ஏழை வீட்டை தேடி எதுக்கு வந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு புலவர் கேட்க, செல்வந்தர் குமரப்ப வள்ளல் அவர் ஒரு பெரும் முருக பக்தர். murugan மேல இருக்கும் பேரன்புல புலவர்கிட்ட, இந்தாங்க ஆயிரம் பொற்காசு, தங்கத்தாலான காசுகள் எல்லாம், இதை வச்சுக்கிட்டு உங்க திருவாயால என் முருகனை பற்றி நீங்க பாட்டு பாடணும், அதை நான் என் காதால் கேட்டு மகிழணும் அப்படின்னு சொல்ல, கோபத்தோடு எழுந்த பொய்யாமொழி புலவர், என்னது முருகனை பத்தி பாடுறதா? நான் தீவிர சிவபக்தன், சிவசக்தியை பாடும் என் வாயால் அவன் பெற்ற பிள்ளை பற்றி பாடுறதா? அப்பனை பற்றி பாடின வாயால அவன் பெற்ற சுப்பனை பாட முடியாது, பெட்டையிட்ட முட்டையை பத்திலாம் பாட முடியாதுன்னு ஆணவத்தோட புலவர் சொல்ல, முருகனை பத்தி தப்பா பேசுனது குமரப்ப வள்ளலுக்கு செம கோபம் வந்துடுச்சு புலவர் மேல. நான் வணங்குற தெய்வத்தை பத்தி இனி ஒரு வார்த்தை தப்பா பேசாத, நான் இன்னைக்கு ஒரு நல்ல நிலையில இருக்கிறேன்னா அதுக்கு முழு காரணமும் murugan தான். முடிவா நான் சொல்றேன், இந்த இந்த ஆயிரம் பொற்காசுகளை வச்சுக்கிட்டு முருகனை பத்தி பாடணும்னு சொல்ல முடியாதுன்னு தீர்மானமா புலவர் சொல்லி குமரப்ப வள்ளலை அவமதிக்க, உடனே கோபத்தோட செல்வந்தர் குமரப்ப வள்ளல், என் முருகனை பத்தி தப்பா பேசுறியா? அது மட்டும் இல்லாம என்ன தைரியம் உனக்கு? குமரப்ப வள்ளல் கண்ணீரோட, முருகா, நீ கண்கண்ட தெய்வம் என்பது உண்மையனா? நீ சத்தியத்தோட சொரூபம்னா? இந்த பொய்யாமொழி புலவருக்கு நீ யார் என்பதை காட்டு, இவன் ஆணவத்தை அடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. இதுக்கு அப்புறம் தன் பக்தனுக்கு ஒரு வேதனை அவமானம்னா சும்மாவா இருப்பான் நம்ம தலைவன் murugan. murugan தன் திருவிளையாடல ஆரம்பிச்சிட்டான். அடுத்து ஒரு நாள் புலவர் பொய்யாமொழி அவர் வேலையா காடு வழி பயணம் நடந்து போயிட்டு இருக்காரு நம்ம புலவர். அப்ப திடீர்னு ஒரு ஒருத்தன் புலவரை மறிக்கிறாப்புல. வேற யாரு, நம்ம murugan தான். ஒரு வேடன் வேஷத்துல வந்த murugan அடையாளமே தெரியல புலவருக்கு. புலவர் உடனே பயந்து போய், யார் நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, பார்த்தா எப்படி தெரியுது, ஓ வேடனா அப்படின்னு ஆணவத்தோட அங்கேயும் புலவர் அவரோட இதை காட்டினாரு. வேடன் உடனே, உன்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் கொடு, இல்ல உன்னை நான் கொன்னுடுவேன்னு மிரட்டவும் பயந்த புலவர் பொய்யாமொழி, என்கிட்ட ஒன்னும் இல்ல அப்பா அப்படின்னு சொல்ல, வேடன் ஏளனமா ஒன்னும் இல்லையா அப்படின்னு சொல்ல, உடனே புலவருக்கு சுருக்குன்னு ஏறுது.
ஏன் என்கிட்ட பெரும் செல்வமான கல்வி இருக்கு, கவி பாடும் புலவன் நான் அப்படின்னு சொல்ல, வேடன் ஓ ஏழை புலவரோ, அப்படின்னா என் மேல கவி பாடு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, புலவருக்கு உடனே என்ன ஆச்சரியம், பாட்டெல்லாம் புரிஞ்சுக்க முடியுமா உன்னால அப்படின்னு சொல்ல, நீ முத பாடு, பிறகு நான் சொல்றேன் புரிஞ்சுதா என்னன்னு அப்படின்னு நக்கலா சொல்றாரு. உடனே புலவர் நான் பாடுறத கேளு, இல்லைனா என்னை உயிரோட விட போற அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்க வேடன் முட்டை அப்படின்னு சொன்னதும், என்னது முட்டையா, இதெல்லாம் ஒரு பெயர் அப்படின்னு ஆச்சரியப்பட, என்ன பண்றதுப்பா வேடன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, உன்னை போல ஒரு புலவன் தான் இந்த பேரை வச்சான் அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் பாடுறேன் கேளு அப்படின்னு சொல்றாரு. அந்த பாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, பொன் போலும் கள்ளி பொறி பறக்கும் காணலிலே என் பேதை சிலருக்கு இயந்தனரே, விண் போலும் மானவேல் முட்டைக்கு மாறாயதவர் போம் காணவேல் முட்டைக்கும் காடு. இப்படியா பாடி முடிச்சதும் வேடன் உடனே விழுந்து விழுந்து சிரிக்கிறான். புலவர் உடனே என்ன என்னோட பாட்டுல ஏதாவது தப்பு இருக்கான்னு கேட்க, வேடன் பாட்டுல தவறு இல்லை, ஆனால் பாடின பாட்டோட பொருள் பாடல் அர்த்தம் இருக்குல்ல, அதான் தப்பு அப்படின்னு சொல்லி வேடன் சிரிக்க, என்ன என் பாட்டுல தவறு இருக்கா? அதிர்ச்சியில உறைஞ்சு போறாரு புலவர். புலவர் உடனே என்ன தவறு நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க, சொல்றேன் கேளு அப்படின்னு வேடன் சொல்றான். கள்ளிச்செடியும் தேய்ந்து போகிற பாலைவனத்துல ஒரு பெண்ணோட கால்ல கருவேல செடியின் முள் தைத்தது அப்படின்னு சொல்ற நீங்க, கள்ளி மரமோ ஈரம் இருக்கிறது, வெட்டி போட்டாலும் சுலபத்துல காயறது இல்ல, கருவேல முள்ளோ பச்சையா இருந்தாலும் சுலபத்துல எரியும் தன்மையுடையது. அப்படி இருக்க கள்ளி மரம் பற்றி எரியும் போது கடும் வெயில்ல கருவேல முள் மட்டும் எரியாம போச்சு, அது எப்படி? பிழைதானே புலவரே அப்படின்னு வேடன் சொல்லிட்டு சிரிக்கிறான். இதுல வேற கல்வி செல்வம் அதிகமா இருக்கின்ற தலைகணம் வேற, தமிழ் புலமை வேற, பார்வதி பரமசிவன் பக்தி வேற, பெட்டைய பாடின வாயால முட்டையை பாட மாட்டேன்னு திமிரான பேச்சு வேற. இப்படியா வேடன் சொல்ல புலவர் பொய்யாமொழி மூக்கு உடப்பட்டு போச்சு. புலவர் உடனே ஐயோ போதும் போதும்னு அவர் காதை பொத்திக்கிட்டாரு. புலவர் உடனே புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அம்மா அப்பா இது என்ன, யார் இது, யார் இதுன்னு கேட்க முட்டை அப்படின்னு ஒரு குரல் வருது. யாருன்னு பார்த்தா murugan காட்சி தர murugan பெட்டையிட்ட முட்டை, அப்பன் பெத்த சுப்பன் அப்படின்னு சொல்ல புலவர் முழுசா சரணடைஞ்சிட்டாரு நம்ம murugan கிட்ட. குமரப்ப வள்ளல் கிட்ட உன் அருமை தெரியாம கோடி ரூபா கொட்டி கொடுத்தாலும் உன்னை பத்தி நான் பாட மாட்டேன்னு சொன்னேன், அது என் தவறுதான் அப்படின்னு சொல்லி புலவர் அவர் வாயாலே பாடல் பாட ஆரம்பிச்சிட்டாரு. இப்படிதான் murugan சிவபக்தனை தன் பக்தனா மாற்றினான். இதை சொல்லும் போதே murugan நமக்கு ஒண்ணுனா நிச்சயம் வருவான்னு நமக்கு புரியுது. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.